ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே நம்முடைய பலனாய் காணப்பட போகிறது. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில நான் எதுவும் கேட்டாலும் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி நீ கலங்கி தவிக்கிறாயா? இன்றைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்து தான் சொல்றாரு, நீ கேட்கிற காரியத்தை நான் உனக்கு கொடுக்க போகிறேன். நீ எதையெல்லாம் என் சமூகத்துல கேட்கிறாயோ அந்த காரியத்தை எல்லாம் நான் உனக்கு நடத்தி கொடுக்க போகிறேன். நீ ஏன் கலங்கி தவிக்கிறாய்? நீ கேட்டதை நான் கொடுக்காம இருப்பேனா? நிச்சயமாக நீ கேட்கிற காரியத்தை நான் செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. மத்தேயு ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனம், கேளுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும். இங்க தேவனுடைய சமூகத்துல எதெல்லாம் கேட்குறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும். கேட்கிற காரியங்கள் அனைத்தையுமே தேவன் உடைய வாழ்க்கையில நிறைவேற்ற போகிறார். இவ்வளவு நாளும் என் வாழ்க்கையில் நடக்கல, இனியா நடக்க போகுது அப்படின்னு சொல்லி யோசிக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்தாங்க சொல்றாரு, நீ கேளு மகனே மகளே, நான் நீ கேட்கிற காரியத்தை நிறைவேற்ற போகிறேன். எதையெல்லாம் என் சமூகத்துல வைத்து நீ ஜெபித்து கேட்டுக்கொண்டிருந்தாயோ அந்த காரியத்திற்கெல்லாம் இந்த நாளிலே பதில் கடந்து வருகிறது. நீ கேட்கிற காரியத்தை வாய்க்க பண்ணும்படியாக, நீ விரும்புகிற காரியத்தை வாய்க்க பண்ணும்படியாக நான் கடந்து வந்திருக்கிறேன். அன்னாளுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், அவள் தேவனுடைய சமூகத்திலே அமர்ந்திருந்து அங்கு ஜெபித்ததை பார்க்கிறோம். அன்னாள் தேவனுடைய சமூகத்துல, ஆண்டவரே எனக்கு ஒரு குழந்தையை கொடுப்பீரானால் இந்த நாட்டில் அதை உமக்கே நான் கொடுக்கிறேன் என்று சொல்லி அவள் அங்கு ஜெபித்ததை பார்க்கிறோம். அவள் கேட்ட காரியத்தை தேவன் அப்படியே அவளுக்கு வாய்க்க பண்ணினார். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலும் கேட்கிற அனைத்து காரியங்களையும் தேவன் நிறைவேற்றப் போகிறார். அமர்ந்திருந்து ஜெபம் பண்ணுங்க. அமர்ந்திருந்து தேவனே என்று சொல்லி நீங்கள் அறிந்து கொள்ளும்படியாக தேவன் இந்த நாளிலே நீங்கள் கேட்கிற காரியத்தை வாய்க்க பண்ணி உங்களை உயர்த்த போகிறார். எந்த இடத்துலலாம் நீங்க வந்து சோர்ந்து போனீங்களோ அந்த இடத்துலலாம் ஒரு மேன்மை கடந்து வருகிறது. எந்த இடத்துலலாம் வெட்கப்பட்டீங்களோ அதே இடத்துல ஒரு உயர்வு உங்களுக்கு கடந்து வருகிறது. ஏன்னா நீங்க கேட்கிற காரியத்தை தேவன் வாய்க்க பண்ணி உன்னதத்திரு ஆசீர்வாதத்தை உங்களை நிரப்பி உங்களை ஆளுகை செய்து வழி நடத்த போகிறார். பயப்படாதீங்க. ஏன்னா தேவனாகிய கர்த்தருடைய கரம் உங்க மேல வந்து அமர்ந்திருக்கிறபடியினால நீங்க கேட்கிற காரியத்தை அப்படியே அவர் செயல்படுத்தி உங்களை ஆசீர்வதித்து உயர்த்த போகிறார். நீ கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களிலும், நீ பிரயாசப்படுகிற எல்லா காரியத்திலும், நீ எதையெல்லாம் தேவனுடைய சமூகத்துல கேட்டாயோ அதை அப்படியே நீ பெற்றுக்கொள்ள போகிறாய். கண்களை மூடி ஜெபிப்போம்.
அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட தகப்பனை உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. அப்பா, உம்முடைய பிள்ளைகள் கேட்கிற காரியத்தை நீர் அப்படியே வாய்க்க பண்ண போறீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகள் புதுசா பிஸ்னஸ் தொடங்கலாம், அதுல ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்து நீர் அதை கனப்படுத்துங்க இயேசப்பா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம். நீ செய்ய நினைத்தது ஒன்றுமே தடைபடாது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அப்பா, நன்மையான காரியத்தை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செய்து அவர்களை நீர் கனப்படுத்த போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி இவர்கள் உம்மை அதிகமாய் தேடவும் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும் உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.